அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அக்னி தமிழ் டிவி சேனல் கருத்து கணிப்புகள். ஏப்ரல் 19 மற்றும் அதன் மறுநாள் எடுக்கப்பட்ட கருத்து கணிப்புகள் நடுநிலையாக வழங்குகிறோம். திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் மொத்தமாக 30 இடங்களை நிச்சயமாக வெல்கின்றன. இதில் மாறுபாடு இருக்க வாய்ப்பில்லை. அந்த தொகுதிகளை இப்பொழுது நாம் காண்போமாக. விழுப்புரம், சேலம், நாமக்கல், பொள்ளாச்சி, பெரம்பலூர், கடலூர், சிதம்பரம், மயிலாடுதுறை, தென்காசி, ஈரோடு, வட சென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை, தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவண்ணாமலை, அரக்கோணம், திருச்சி, சிவகங்கை, நீலகிரி, கரூர், காஞ்சிபுரம், ஸ்ரீபெரும்புத்தூர், மதுரை, திண்டுக்கல், ஆரணி, கிருஷ்ணகிரி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருவள்ளூர் ஆகிய தொகுதிகளில் திமுக கூட்டணி 100% வெற்றி பெறுகின்றது. அதே சமயம் தமிழகத்தில் மீதி இருக்கின்ற 9 தொகுதிகள் இழுபறி தொகுதியாகவே நாம் காண்கின்றோம். இதில் திமுக கூட்டணி ஜெயிக்கலாம், அதிமுக கூட்டணி ஜெயிக்கலாம், பாஜக கூட்டணி ஜெயிக்கலாம். ஆனால் இந்த மூவர் கூட்டணியில் யார் வெற்றி பெறுவதாக இருந்தாலும் யாருடைய வாக்கை நாம் தமிழர் கட்சி அதிகமாக பெறுகின்றது என்கிறதை பொறுத்து தான் இங்கே யார் ஜெயிக்கிறதுன்னு இங்கே டிசைட் ஆகும். இப்போ திமுக கூட்டணிக்கு வர வேண்டிய ஆன்டி பிஜேபி ஓட்டுகள் எல்லாம் நாம் தமிழர் கட்சி வாங்கிச்சுன்னா இங்கே பாஜக கூட்டணியும் அதிமுக கூட்டணியும் ஜெயிக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே சமயம் ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கின்ற நடுநிலையான மக்களுடைய ஓட்டுக்களை நாம் தமிழர் கட்சி வாங்கிச்சுன்னா இங்கே திமுக ஜெயிக்கிறதுக்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த 9 தொகுதிகளை யார் ஜெயிக்கணும் அப்படிங்கிறத நாம் தமிழர் கட்சி தான் நிர்ணயிக்கிறது அப்படின்னா அதில் மாறுபட்ட கருத்துக்களே கிடையாது. அந்த இழுபறியான 9 தொகுதிகளை இப்போ நம்ம காண்போம். கள்ளக்குறிச்சி, கோயம்புத்தூர், விருதுநகர், ராமநாதபுரம், வேலூர், திருநெல்வேலி, தருமபுரி, திருப்பூர், தேனி. இந்த 9 தொகுதிகளை யார் ஜெயிக்கணுங்கிறத நாம் தமிழர் கட்சி தான் நிர்ணயிக்கிறது அப்படின்னு சொன்னால் அதை எந்த விதமான மாறுபட்ட கருத்தும் கிடையாது. அதுதான் உண்மையும் கூட. பாண்டிச்சேரியோட நிலவரம் என்ன அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் அந்த தொகுதியில் நம்ம கருத்து கணிப்பு நடத்தலை. அதனால் அதை பற்றிய ரிசல்ட் என்னன்னு நம்மளுடைய அக்னி தமிழ் டிவிக்கு தெரியலை. இருந்தாலும் அங்கே என்ன நிலவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் தான் லீடிங்கில் இருக்குன்னு அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதே சமயம் அரசியல் வட்டார தகவல்கள் எல்லாம் உண்மையாக இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் மார்க்கு தான் நம்ம போட வேண்டியிருக்கும். தமிழ்நாட்டில் இருக்கிற 39 தொகுதிகளில் டிஎம்கே கூட்டணி 30 இடங்களில் சாலிடாக ஜெயிக்குது. மீதி இருக்கிற 9 தொகுதிகளில் பார்த்திங்கன்னா 2 தொகுதி பிஜேபி கட்டாயமாக ஜெயிச்சிரும் அப்படின்னு ஒரு நிலவரத்தில் இருக்காங்க.
அதே சமயம் அதிமுகவும் ஒரு 3 தொகுதியில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் நம்ம மீண்டும் மீண்டும் அதுதான் சொல்கிறோம். இந்த 9 தொகுதியில் யார் ஜெயிக்கணுங்கிறத நிர்ணயிக்கிற ஒரு ஃபேக்டாக நாம் தமிழர் கட்சி இருக்குது. அவங்க யாருடைய ஓட்டை வாங்கியிருக்காங்கங்கிறத பொறுத்து தான் இந்த 9 தொகுதியோட ரிசல்ட் இருக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம். ஜூன் 4 நம்மளுடைய ரிசல்ட் 100% உண்மையாக தான் இருக்கும். இருந்தாலும் அன்னைக்கு நாம் என்ன நடக்குதுங்கிறத நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.